இந்த ஸ்னேக்கு மோஸ்ட்டாக நைட்டில் மட்டும்தான் வெளியில் வரும், பகல் டைமில் வெளியில் வராது. இந்த ஸ்னேக் கடிச்சதுனா அந்த கடிப்பட்ட ஏரியாவை பஞ்ச் பண்ணிக்கிட்டு அப்படியே ரோல் பண்ணிக்கணும். தொடர்ந்து கடிச்சு ஒன் ஹவர் டைம் இருக்கு மேம். ஒன் ஹவருக்குள்ளே ட்ரீட்மெண்ட் எடுத்துடணும். இங்கேயும் நடந்திருக்கு, வெளியும் நடந்திருக்கு. இதெல்லாம் நாங்கள் படிச்சுட்டு வந்து கேட்டுட்டு வந்து சொல்கிறதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? பச்சை பாம்பு, சார பாம்பு, தண்ணி பாம்பு, கொம்பரி முக்கன் எல்லாம் கடிச்சுட்டா உயிர் போகாது. கண்டிப்பாக பயந்துட்டா உயிர் போயிடும். நம்மளோட முதல் எதிரி பயம்தான்.
நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து முட்டுக்காட்டில் அமைந்திருக்கும் முதலைகள் பண்ணை. அதில் பாம்பு பற்றி விளக்கம் தரும் ஒரு பிரிவு. இப்போ நாம் இதில் வந்து கண்ணாடி விரியன், ஆங்கிலத்தில் ரசல்ஸ் வைப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நான்கு விஷப்பாம்புகளில் முக்கியமான பாம்பில் இதுவும் ஒன்று. இந்த பாம்புலேருந்து விஷத்தை எடுப்பது அதை வந்து நம்ம இதில் பார்க்குறோம். நம்ம பின்னால் இதை பற்றி நிறைய பதிவுகள் போட இருக்கிறோம். இதில் குறிப்பாக கண்ணாடி விரியனிலிருந்து விஷம் எடுக்கும் ஒரு பதிவை பார்க்கிறோம்.
இந்த ஸ்னேக்கு மோஸ்ட்டாக நைட்டில் மட்டும்தான் வெளியில் வரும், பகல் டைமில் வெளியில் வராது.
இங்கே நண்பர் வந்து பாம்புகளை பற்றியும் பாம்பு கடியின் வீரியத்தை பற்றியும் விளக்கி கூறுகிறார். இதில் ஒரு முக்கியமான விஷயம், அடி கடிப்பட்ட இடத்தை வந்து கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கட்டியதால் அவர் ஒரு விரலை இழந்திருக்கிறார். அதை இந்த வந்து அந்த வீடியோவை காட்டுறாரு. அது கை வந்து அந்த இடம் அழுகி போய் விரலை இழந்து விட்டார். அதை இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறார். அதையும் நம்ம இதில் பார்க்குறோம்.
இது மாதிரி மாறினதுனால அதை எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இது கேங்க்ரீன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனால தான் கட்டாதீங்கன்னு சொல்றது. பார்த்தீங்களா? இந்த நாலு டைப் ஸ்னேக் தான் விஷப்பாம்பு. நல்ல பாம்பு, கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சுருட்டை விரியன். இந்த நாலு தவிர தமிழ்நாட்டில் எந்த பாம்புக்கும் விஷம் கிடையாது. ஓகேங்களா? பச்சை பாம்பு, சார பாம்பு, தண்ணி பாம்பு, கொம்பரி முக்கன் எல்லாம் கடிச்சுட்டா உயிர் போகாது. கண்டிப்பாக பயந்துட்டா உயிர் போயிடும். நம்மளோட முதல் எதிரி பயம்தான்.